அது சொல்கிறதுக்கான எப்படி அது அளவுலாம் கிடையாது. அதனால் இந்த காணொளி வாயிலாக சொல்கிற ஒன்றே ஒன்று, பெரிய பெரிய ஆலயங்களில் போய் நம்ம தரிசனம் செய்வதை விட நம்ம ஊரில் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் நமக்காக ஒரு சாமி காத்துட்டு இருக்கிறாரு. வாடா நீ வந்து பூஜை பண்ணுறான்னு. இன்னொரு இடத்துல போனால் யாரோ பூஜை பண்ணுவாங்க, நீ எங்கேயோ ஒரு ஸ்டெப்பு வந்துட்டு எந்த அளவுக்கு பணம் இருக்குதோ அந்த அளவுக்கு உன்னுடைய தூரங்கள் இருக்கும். ஒரு 5000 10,000 கொடுத்துட்டா அங்கே கிட்டக்க போயிடலாம். ஆனால் நீ கோடி ரூபா கொடுத்தா கூட சாமியை போய் தொட முடியாது. இங்கே கோடியெல்லாம் வேண்டாம், அன்பு இருந்தால் போதும். இப்போ யார் வேணாலும் அபிஷேகம் பண்ணலாம், தடை கிடையாது, தங்கு எதுவுமே கிடையாது. அப்போ நமக்காக சாமி தமிழ்நாடு ஃபுல்லாக அங்கங்கே இருக்கிறார். வயல்வெளியில் இருக்கிறார், ஏரியில் இருக்கிறாரு, குளத்துல இருக்கிறாரு. நம்ம நினச்சி பார்க்க முடியாத இடங்கள்ல கூட சாமி இருக்கார். அப்போ நம்மெல்லாம் நினைக்க வேண்டியது இதுக்காகத்தான் நம்மளை அடியார் ஆக்கி இருக்கிறார். அது பாதி பேருக்கு தெரியவே இல்லை. இந்த திருவேடத்தை தாங்கினதுடைய தத்துவம் என்னன்னா, நான் அங்கங்கே இருக்கிறேன் வாங்கடா என்கிட்ட அப்படின்னு சுவாமி சொல்றாரு. அதையெல்லாம் நம்ம புரிஞ்சு வருங்காலத்தில் இது போல.